அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், அயோத்தி ராமர் கோவில் வரலாறு முழு கதையை தெரிந்து கொள்ளப் போகிறோம். அயோத்தி ராமர் கோவிலின் கதை இந்து புராணங்கள் மற்றும் வரலாற்று நிகழ்வுகளில் ஆழமாக வேரூன்றி உள்ளது. இங்கே ஒரு விரிவான கண்ணோட்டம். வரலாற்று மற்றும் புராண முக்கியத்துவம். அயோத்தி அயோத்தி இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஒரு பழமையான நகரம். இது ராமர் பிறந்த இடம் என்று நம்பப்படுகிறது. ராமர் இந்து இதிகாசமான ராமாயணத்தின்படி விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ராமர் அயோத்தியில் பிறந்தார். அவரது வாழ்க்கை மற்றும் போதனைகள் இந்த காவியத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன. பாபர் மசூதி ராம ஜென்ம பூமி சர்ச்சை. பாபர் மசூதி பதினாறாம் நூற்றாண்டில் முகலாய பேரரசர் பாபர் அயோத்தியில் பாபர் மசூதி என்று அழைக்கப்படும் மசூதியை கட்டினார். ராம ஜென்ம பூமி ராமர் பிறந்த இடத்தில்தான் பாபர் மசூதி கட்டப்பட்டதாக இந்துக்கள் நம்புகின்றனர். இதனால் இந்து மற்றும் முஸ்லிம் சமூகத்தினரிடையே நீண்ட காலமாக தகராறு ஏற்பட்டது. பாபர் மசூதி இடிப்பு. அயோத்தி இயக்கம் சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்று இந்து அமைப்புகள் கோரியதால் இருபதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அயோத்தி இயக்கம் வேகம் பெற்றது. பாபர் மசூதி இடிப்பு. டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அன்று பாபர் மசூதி ஒரு பெரிய கூட்டமான இந்து ஆர்வலர்களால் இடிக்கப்பட்டது. இது வகுப்புவாத பதட்டங்களுக்கு வழிவகுத்தது. சட்ட போராட்டங்கள். தலைப்பு வழக்கு தகராறு தளத்தின் உரிமை தொடர்பான சட்ட போராட்டத்தில் விளைந்தது. நிலத்தின் உரிமையாளரை தீர்மானிக்க பல்வேறு நீதிமன்ற வழக்குகள் தொடரப்பட்டன. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இந்திய உச்ச நீதிமன்றம் நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராமர் கோயில் கட்டுவதற்காக சர்ச்சைக்குரிய இடத்தை இந்துக்களுக்கு வழங்கியது. மேலும் மசூதி கட்டுவதற்கு மாற்று இடம் வழங்கவும் அரசுக்கு உத்தரவிட்டது. ராமர் கோவில் கட்டுமானம். பூமி பூஜை ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று பூமி பூஜையுடன் அடிமட்டல் விழா ராமர் கோயில் கட்டும் பணி அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. கோயிலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். கட்டுமான முன்னேற்றம். அப்போதிலிருந்து கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன.
மேலும் கோயில் இந்து பக்தியை குறிக்கும் ஒரு பெரிய அமைப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நித்யா ஆராதனை மற்றும் நடந்து கொண்டிருக்கும் சடங்குகள். தினசரி வழிபாடு. கட்டுமான ஸ்தலத்தில் நிலத்தை புனிதப்படுத்தவும் ராமரின் ஆசீர்வாதத்தை பெறவும் தினசரி வழிபாடுகள் மற்றும் சடங்குகள் நடந்து உள்ளன. தொடரும் பக்தி. கோவிலின் கட்டுமானம் இந்துக்களுக்கு ஒரு நினைவுச் சின்னமாக தருணமாக கருதப்படுகிறது. மேலும் இது முடிவடைந்ததுடன் ஒரு குறிப்பிடத்தக்க யாத்திரை ஸ்தலமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அயோத்தி ராமர் கோயில் ஒரு மதம் மற்றும் கலாச்சார சின்னம் மட்டுமல்ல, இந்தியாவில் வரலாற்று மற்றும் சட்ட முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாகவும் உள்ளது. இந்து சமூகத்தில் உள்ள பலரின் நீண்டகால ஆசை நிறைவேறுவதை குறிக்கும் வகையில் கோயில் கட்டப்பட்டது. ராமர் இந்து மதத்தில் ஒரு முக்கிய நபராக இருக்கிறார். மேலும் இந்து மதத்தின் முக்கிய தெய்வங்களில் ஒருவரான விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக கருதப்படுகிறார். நல்லொழுக்கம், நேர்மை மற்றும் சிறந்த தலைமைத்துவத்தின் அடையாளமாக ராமர் போற்றப்படுகிறார். அவரது வாழ்க்கை கதை முதன்மையாக வால்மீகி முனிவரால் எழுதப்பட்ட பண்டைய இந்திய காவியமான இராமாயணத்தில் விவரிக்கப்பட்டது. ராமரின் வாழ்க்கையின் முக்கிய அம்சங்கள். பிறப்பு. அயோத்தியில் மன்னன் தசரதருக்கும் ராணி கௌசல்யாவிற்கும் ராமர் பிறந்தார். இவரின் பிறப்பு ராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. திருமணம். சீதையை ராமர் திருமணம் செய்து கொள்வது குறிப்பிடத்தக்கது. அவர் சுயவரத்தின் போது சிவபெருமானின் வில்லை உடைத்தார். ஒரு இளவரசி தனது கணவனை தேர்ந்தெடுக்கும் விழா. அவருக்கு சீதையை திருமணம் செய்யும் உரிமையை பெற்றார். வனவாசம். அரசியல் சூழ்ச்சியாலும் மாற்றத்தாய் கைகேயின் ஆசையாலும் ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல நேர்ந்தது. அவரது மனைவி சீதாவும் அவரது விசுவாசமான சகோதரர் லக்ஷ்மணும் அவருடன் சென்றனர். சீதை கடத்தல். சீதையை அர்க்க அரசன் ராவணன் கடத்தி சென்றான். அவளை மீட்பதற்காக ராமரின் தேடுதலுக்கு வழிவகுத்தது. ராமர் சேது கட்டுமானம். ராமர் ஹனுமன் தலைமையான வானரப்படையின் உதவியுடன் இலங்கையை இன்றைய இலங்கை சென்று சீதையை மீட்பதற்காக ஒரு பாலத்தை ராமர் சேது கட்டினார். ராவணன் தோல்வி. ராமன் மாபெரும் போரில் ராவணனை வீழ்த்தி சீதையை மீட்டான். அயோத்திக்கு திரும்பு. பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடிந்து ராமர், சீதை, லக்ஷ்மணன் அயோத்திக்கு திரும்பினர். அயோத்தி மக்கள் தீபாவளி பண்டிகை கொண்டாடினர். சீதையின் வனவாசம். சீதையின் கற்பு குறித்து சில குடிமக்கள் எழுப்பிய சந்தேகத்தின் காரணமாக ராமன் விரும்பினால் அவளை வனவாசத்திற்கு அனுப்பினான். அவள் வால்மீகி முனிவரின் துறவறத்தில் தஞ்சம் அடைந்தாள். அங்கு அவர்களுக்கு இரட்டை மகனாக லவன் மற்றும் குஷாவை பெற்றாள். மகளுடன் மீண்டும் இணைதல். ராமர் பின்னர் தனது இரட்டை மகன்களைப் பற்றி அறிந்து அவர்களுடன் மீண்டும் இணைந்தார். ராமனின் வாழ்க்கை தர்மத்தின் நீதியின் ஒரு முன்மாதிரியான மாதிரியாக கருதப்படுகிறது. மேலும் அவரது கதையானது இந்தியாவிலும் அதற்கு அப்பாலும் உள்ள பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் பகுதிகளில் பல்வேறு வகையான இலக்கியம், கலை மற்றும் நிகழ்ச்சிகளில் சொல்லப்பட்டு மீண்டும் சொல்லப்படுகிறது. அவரது போதனைகளும் செயல்களும் மில்லியன் கணக்கான மக்களை ஊக்கப்படுத்துகின்றன. இதுதான் ராமரின் கதையை நாம் அயோத்தி கதைகளை தெரிந்தோம். இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.